இன்னைக்கு மேட்ச்ல தோனி ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டாரேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 219 ரன் எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நமக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. இதை எங்க சிஎஸ்கே சேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். இருந்தாலும் இன்னைக்கு டார்கெட் பெருசா இருக்கிறனால கேப்டன் ருத்ராஜ் காயக்வாடு தான் ஓப்பனிங்ல களமிறங்க போறாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கி பட்டைய கிளப்பாருன்னு பார்த்தா இன்னைக்கு வழக்கம் போல ரச்சின் ரவீந்திரா, கான்வே ரெண்டு பேர் தாங்க ஓப்பனிங்ல வந்து களமிறங்கினாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து டீசெண்டாக தாங்க இருந்துச்சு. என்னதான் ஸ்லோவாக விளாண்டாலும் பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம எப்படியோ வந்து பவர் பிளே வந்து கடத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆயிட்டாரு. சரி, ரச்சின் ரவீந்திரா தான் அவுட் ஆனாரு, ஒன் டவுனாக தான் களமிறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சி ஒன் டவுனாக காயக்வாடு களமிறங்குறாரு. அந்த பொசிஷன்லயாவது நல்லா விளையாடணுமா இல்லையா? மனுஷன் ஒரு ரன்னுக்கே நடைய கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னப்பா 2 விக்கெட் போச்சுன்னு நினைக்கும் போது கான்வேவும் சிவம் துபேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கான்வே கொஞ்சம் ஸ்டெடியாக விளாண்டாலும் சிவம் துபே பழைய ஃபார்முக்கு திரும்பி நான் சிக்ஸாக அடிச்சு பட்டைய கலப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியும் மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல 14வது ஓவரில் 19 ரன் வந்து எடுத்தாங்க. ஸோ இதே மாதிரி ஸ்பீடில் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே இந்த மேட்சை வின் பண்ண முடியும்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் ஆசாசியாக காத்துட்டு இருந்தாங்க. அப்போதாங்க அடுத்த 3 ஓவர் பயங்கரமாக வந்து சொதப்பிட்டாங்க. பத்தாததுக்கு சிவம் துபே வேற அவுட் ஆயிட்டாரு. ஆனால் என்னதான் சிவம் துபே அவுட் ஆனாலும் அதுக்கப்புறம் வந்த தோனி நல்ல அதிரடியாக தாங்க வந்து விளையாண்டாரு. அப்போதான் கடைசி ஓவரில் 28 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் கூட தோனி சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் பால்லே ஒய்டு பாலை போய் டச் பண்ண போய் தோனி வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்கேனால ஒன்றுமே பண்ண முடியல. இதனால இந்த மேட்சை பஞ்சாப் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்ச் சிஎஸ்கே தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பவர் பிளேல இன்னும் கொஞ்சம் அதிரடியாக விளாண்டு இன்னும் கொஞ்சம் ரன்களை வந்து சேர்த்துருக்கலாங்க. அதே சமயத்தில் 14வது ஓவர் வரைக்கும் நல்லா விளாண்டாங்க. 15, 16, 17 இந்த 3 ஓவரில் வந்து சொதப்பிட்டாங்க. அந்த ஓவரில் வந்து மொமெண்டம் மிஸ் ஆனனால தான் நம்மளால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியல. இதே பஞ்சாப்க்கும் சிஎஸ்கேக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? பஞ்சாபுக்கு மாற்றி மாற்றி விக்கெட் போயிட்டு இருந்தாலும் ஒரு ஓவர் கூட பஞ்சாப் ஸ்லோவாகவே விளையாடலங்க. விக்கெட் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும், நாங்கள் எப்பயுமே சரவடி அதிரடி தான் சொல்லி அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸாக கொடுத்தாங்க. ஆனால் நம்ம சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது விக்கெட்டே போகலனா கூட நாங்கள் பொறுமையாக தான்ப்பா ஆடுவோம், பந்துக்கு வலிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக தாங்க ஆடினாங்க. இதனால தான் இந்த மேட்சை வந்து நம்ம ஜெயிக்க முடியல. பரவாயில்ல, நம்ம சிஎஸ்கே கொஞ்சம் பாராட்டணும். ஏன்னா போன மேட்சை கம்பேர் பண்ணும்போது இந்த மேட்ச்சில் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மேட்ச்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐபிஎல் சீசனுக்குள்ளே ஒரு மேட்சையாவது வந்து சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்க அப்படின்றத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.